ஏய், யார் அம்மால? யார் அம்மால?
என்ன மட்டும் அடிக்கிறியா?
ஆமா, யார் அவன் தம்பி?
எங்க தம்பி அடிச்சு பாரு. நீ தான்.
கந்தால் வாங்கிக்கிறான் பாப்போ.
ஏய் பிஞ்சே,
ஏய் பெரிய தம்பியை கூப்பிடா ஃபர்ஸ்ட்.
இல்ல, என் சின்ன தம்பி தான்.
இல்ல கந்தால் வாங்கிக்கிறான்.
வரான் பாரு எங்க தம்பி, தொட்டு பாரு.
சொல்றா நான் என்னடா
ராஜா பீடி,
சொல்றா.
என்னடா
ராஜா பீடிக்கும் கணேச பீடிக்கும் சண்டை தான். இதுல டோட்டல் சிகரெட் 7 ரூபான்னு.
அதுல துண்டு பீடி
ஏய் கட்டு பட்டுன்னு.
அவன்
காஜா பிடிக்கும் கணேச பிடிக்கும் சண்டை தான். இதுல டோட்டலு 7 ரூபாய்.
வானடா 7
டோட்டல்
7 ரூபாய் நானாடா
ரூபாய்
7 ரூபா.
நானாடா.
தானே.
ஏய்,
எங்கடா திரும்புறான்?
டேய் பேப்பர் சுத்தா.
யார பேப்பர் சொன்னா?
முன்னால் நான் அடி வாங்க. டேய்
டெப்பு.
அவன் அடி அவன் அண்ணன் கூட சுத்தினேன்.
நான் சொல்றேன் பாத்தியா?
கை நீட் நல்லா.
அடா,
யோ, அவர் எங்க தம்பி யோதா, தொட்டு பாரா.
யாரு உன் தம்பியா? அவன் தம்பியாடா? என்னடா அடித்தால் என்னடா டேய், என்னடா அடித்தால்?
யோ, அவர் அப்பப்பா ஒத்துக்கோ.
நீ அடிக்கிற இல்ல டவுசர் கீதாங்க. நான் அடிச்சா எனக்கு தான் கீயும்.
சும்மா இல்ல. துட்டு, பணம், டப்பு, பைசா, பைசாடா.
துட்டு துட்டு யார் வாங்குறது துட்டு? துட்டு துட்டு காலைல 2000 ரூபாய் வாங்கி போறேன்.
அவன் தாலி இருக்கான், பொண்டாட்டி தாலியா இருக்கான், அவனுக்கு அடியா.
இதுல யாரா அண்ணன் யாரா தம்பியா? இப்படி எல்லாம் மாறும்போது
நீ உன் பொண்டாட்டி கேட்ட கேடு குச்சி, உங்க அம்மா கேட்ட கேடுக்கோ, நான் கண்ணு அதோ அதுல மாட்டி சேர்த்து கொடுப்பேன். இல்லை எங்க அந்த கரண்ட்டை இதை குச்சி சேர்த்து கொடுப்பேன்.
எதுக்கு?
வந்து போன விருந்தாளி பிறந்த பையா, பொட்டை பையா, பாடு பையான்னு கேட்டுச்சு உங்க அம்மா.
என்னவா?
உன்ன இல்லை, உன்னை போய் கேட்க முடியுமா? எப்பா உங்க அம்மா போய் உங்க அம்மா யாருக்கு நம்ம வந்து போன பிறந்துச்சா?
யாரா வந்து வந்து போறவங்க?
இப்போ எப்படி பப்புன்னு வர்றான், அவனுக்கு பிறந்தீங்க.
ஆமா,
இப்போ நான் வர்றேன், எனக்கு பிறந்தீங்க.
ஆனா குறுக்கள்லாம் கேக்குறானா? டேய்,
நான் சொன்னது அவனை நீ எப்படி அடிக்கிற? டே பேப்பரு
எப்படி மாட்ட வாங்குறான்?
நியூஸ் பேப்பர்
வா, காத்தாலி வீட்டுக்கு வா, சூடு வைக்கிற சூத்துல.
டேய் டேய் நேரம் வானாடா டேய், தெரியாத இஷ்டம் வேணா விட்டுரு.
யார் அடிக்கும் போது யார் அடிக்கிறேன்னு பார்த்து அடிக்கணும். அவன் தானே வாங்குறான் 2000 ரூபாய். அவங்க அம்மா தாலியா இருக்கான், மாமியார் வச்சுன்னு அந்த பையன்.
ஆமா புரியாடா? டேய், இது வரைக்கும் தெரியாத போச்சாடா? டேய், இத்தனை வருஷமா ஒன்னா கூத்தானுங்கிற இது வரைக்கும் எனக்கு தெரியல. நேத்து வந்தவனு தெரிஞ்சிருக்கிறியா?
உள்ள போ.
ஏடா பலவரியா? டேய், இது மட்டும் சொல்றா. மாமியார நீ வச்சுக்கிறா. டேய், சின்ன பையன் சொல்லிட்டு போயிட்டுக்கிறாடா.
அவன் சும்மா, அவன் சின்ன பையன் சும்மா சொல்றான்.
எப்படி அவன் தான் சொல்றான் மாமியார் வச்சுக்கிற பையன்.
சத்தியமாடா, இந்த கடவுள் மேல சத்தியமாடா, பெருமாள் மேல சத்தியமா.
பெருமாளுக்கா?
மகாராஜா சத்தியமா சொல்றேன், உன் மேல சத்தியமா, இந்த கம்பெனி தொழில் மேல சத்தியமா, என்னை எடுத்து போய் வாஷ் பண்ணி நிக்க வச்சுட்டு அவங்க ரெண்டு பேரும் ஒரு மணி நேரமா வரல வெளியே.
டேய் யார் யாரு?
எவனும் மாமியார்.
போடா.
போடா உள்ள. ஏடா, இது வரைக்கும் எனக்கு தெரியல இந்த காரணம்.
சும்மா போய் கருவாட்டு, ஓ கருவாட்டு குழம்பு கறி சாப்பிட்டு இருந்தேன்.
ஏய், சின்ன பையன் சொல்றான். ஒரு மணி நேரமாவா?
சாப்பிட்டு கொஞ்ச நேரம் அப்படி பார்த்து தூங்கினேன்.
அதான் மாமியார் வச்சு தெளிவா சொல்லிட்டு போறானடா.
மகாராஜா அந்த ஒரு மணி நேரம் முடிஞ்சிருந்தா மறுபடியும் சாயந்தரம் ஈவினிங் கரெக்டா ஒரு 8 மணிக்கு போயிட்டு போயிட்டு வரலாம் வந்து வந்தாங்க.
ஈவினிங்
என்னதான் பண்ணாங்கன்னு தெரியல. நான் பொம்பளை வயசுல வாசல் தூக்கிட்டு நாய் எதனா உள்ள வந்துட்டாங்க.
சின்ன பையனுக்கு தெரிஞ்சு இது வரைக்கும். ஏடா, இத்தனை வருஷமா ரெண்டு பேரும் ஒன்னாதான் கூத்தாடுங்கிறோம். கடும்பூர் ஜனத்துக்கே தெரியும் நம்ம ரெண்டு பேரும் கூத்தாடுது. இது வரைக்கும் எனக்கு தெரியாதாடா.
கடவுள் மேல சத்தியமா,
மாமியார் நீ தானே வச்சுக்கிற?
எங்க மாமியார் நான் சத்தியமா வச்சுன்னு இல்லை, எங்க மாமியார் தான் என்ன வச்சுக்குது.
யார் யாரா? மாமியார் தான் வச்சுக்கிறேன். எல்லாரும் எவ்வளவு பெருமை பாரு. அப்படி வா.
ஏய்
வெக்கப்பட்டது
மாட்டியம்மா
கண்ணுக்கு எங்க காட்டுற?
ஏய் படி, என்னோட விளக்கமாக விட்டது எப்படி தெரிந்தது?
ம் ஐயா, உன்னுடைய விளக்கத்தை முழுமையாக சொன்னா தெரியும்.
என்ன படி? ஏய் அட்டா ரெண்டு நடுங்க.
அந்த நடுநடுங்க.
சரி, கண்டவர்கள் கொண்ட நடுங்கு.
ம்
அது வீர பப்பரவான சபை நாட்டு மக்கள் எப்படி?
சம சமாளிக்காத.
ஏன்
நீங்கெல்லாம் ஓதப்பட்டு வந்தேன்.
டேய், நைட்டு கூத்தாடணும், எல்லாரும் வீட்டுக்கு போகணும். நீ மட்டும் அங்க போய் தனியா ஓதப்பட்டு வந்த
என்னது
மாமியார்.
இன்னைக்கு முதுகு வச்சுக்கிறான். சரியான ஓத அப்படியே உடம்பெல்லாம் நோவுது.
யார்கிட்டடா? பங்காளி சண்டியா? பங்காளி சண்டியா?
இல்லை,
இல்ல பொண்டாட்டி கூட சண்டியா? மச்சான் கூட சண்டியா? மாமனார் கூட? வீட்டுல இருக்கிறதே இவங்க தான். வேற யாருக்கிட்ட சண்டை போட்டா அடி வாங்கினா?
நான் கூத்தாட்டு போனா கடும்பூர் தலைவர் நல்லா இருக்கணும் சாமி வேட்டா ஜலபதி.
ஆமா, நல்லா இருக்கணும்.
எங்கள் ஊர் தாய் வீட்டில் இருக்கிற தலைவர் சீக்கிரமாக சேர்த்து போகணும்.
டேய் டேய், தலைவரா சாவ சொல்ற?
கம்னியா நான் கூத்தாட்டு கம்னியா கூத்தாட்டு பேக் மாட்டு போயினுக்கிறேன்.
அவர் எவ்வளவு உன்னதமான வேலையில இருக்கிறாரு.
சேர் போட்டு உக்காந்துக்கிறேன். கம்யூனிட்டி கம்முன்னு உட்காந்துக்கிறேன்.
அமைதியா இருக்கணும்.
டேய் பப்புடியா தலைவரே வணக்கம் தலைவரே.
வணக்கம்.
டேய் வருஷத்துல 300 நாள் கூத்தாடுறேன், ஒரு நைட்டுக்கு 2000 ரூபாய் சம்பாதிக்கிறேன்.
ஆமா.
இன்னும் கூட மெத்து வீடு கிடையாது, ஓடு வீட்டில் இருக்கிறேன்.
ஆமா.
நான் பண்ணது தலைவரே, எந்த தலைவர் வந்தாலும் வீடு கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு, குருப்பா சூடு கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொன்னேன்.
ஆமா.
டேய் உங்களுக்கெல்லாம் குருப்பா சூடு வேணுமா? கரெக்டாக 11 மணிக்கு பீடி பிடிக்கிற ஆஃபீஸுக்கு போகிறேன்.
ஆமா. ஏன் சிகரெட் பிடிக்கிற ஆபீஸ்லயா? அது பிடிஓ ஆபீஸ்.
டேய், அது வீடியோ ஆபீஸ்ரா.
அது BDO office.
என்ன ஆஃபீஸா? என்ன
ஏய், பிடிஓ ஆபீஸ் அது.
பீடி இல்லை, PT இல்லை,
BDO office.
ஏய், பிடிஓ ஆபீஸ்.
ஏதோ ஒரு ஆஃபீஸுக்கு நான் போகிறேன் 11 மணிக்கெல்லாம்.
ஆமா. சரி.
நீ சீக்கிரமா இந்த ரேஷன் கார்டு ஜெராக்ஸு, ஆதார் கார்டு ஜெராக்ஸு, இந்த பாஸ் ஆகணும் போட்டால் ரெண்டு
ஆமா.
டேய்
யா ஃபெயில் ஆன போட்டா இல்லையா? பாஸ் போட்டாடா டேய்,
என்ன போட்டா பாஸ் போட்டா ரெண்டு எடுத்துன்னு வந்தாரு.
பாஸ் போட்டோம். ஆமா.
சரின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், ஒரே ஓட்டம் ஓடல.
ஆமா.
வீட்டில் எடுத்து போய் பேக்கை போட்டு பீரோ தந்து தந்து இந்த xerox, Aadhaar card xerox, bank book xerox, மொத்த ஜெராக்ஸுமே இருக்குது.
போட்டுட்டு தந்து. ஆமா. xerox xerox எடுத்துக்கிறேன். என்னடா
எந்த பாஸ் ஆகணும் போட்டா இல்லை,
டேய், பாஸ்போர்ட்டாடா இது?
சி பாஸ் போட்டா இல்லை.
இல்ல.
என்ன பண்ணுறது? நேராக தலைவர் அனுப்புறேன்.
ஆமா.
தலைவரே தலைவரே, இந்த Aadhaar card xerox, ration card xerox மொத்தத்துக்கு வைக்குது.
ஆஹா.
இந்த பாஸ் ஆகணும் போட்டா சி பாஸ்
மரியாதை கேட்டு கூட ஒண்ணு உனக்கு. பாஸ்போர்ட்டாடா இது?
பாஸ் போட்டா இல்லை இல்லை. டேய் தாய் வீட்டிலேருந்து பைபாஸுக்கு ஒரே 5 கிலோமீட்டர் தான்.
ஆமா, 5 கிலோமீட்டரு.
ஒரே ஓட்டம் ஓடி போய் கரெக்டாக 11 மணிக்கு தான் பார்ப்பேன். இப்போ 9 மணி தான் ஆகுது.
ஆமா.
நீ இன்னத்துக்குலாம் போய் 2 போட்டோ புடிச்சுன்னு வந்துடுறான். நான் எங்கே நான் நேராக பைபாஸுக்கு போனேன்.
போட்டோ கடைக்கு போயிட்டு.
போகிறதுக்கும் நான் போகிறதுக்கும் பைபாஸில் போட்டோக்கார கடையை தரத்துக்கும் கரெக்டாக இருக்குது.
3 நல்ல நேரம்.
ம் இப்போ கடைக்கு வரணும்னு வச்சுக்கோ, என்ன கேட்கணும்?
ஆமா. என்ன வேணுமான்னு கேட்பாங்க.
ஓ என்ன வேணும்?
ஆமா.
இல்லைப்பா என்ன வேணும்பா தம்பி, என்ன வேணும்னு தான் கேட்பாங்க.
ஆமா, கேட்பாங்க.
ஃபுல்லாக ஆப் ஆடுறோம்.
உள்ள அப்பாவா?
நான் ஒரே வார்த்தை சொன்னேன், நான் ஒரு வாரத்தில் குடிக்கிறது இல்லைன்னு.
அட மடியா, ஃபுல் ஆஃப் பண்ணா ஃபுல் சைஸ் போட்டோ வேணுமா ஆஃப் சைஸ் போட்டோ வேணுமா கேட்பாங்க.
அப்படி கேட்கணும். ஃபுல்லா ஆஃப் பண்ணா நான் சொல்றது. யோ போட்டோ எடுக்கணும் யாருன்னு.
ஆமா.
போட்டோக்காரன் என்னை ஏமாத்தலான்னு பார்த்தான்.
அது எப்படி
மகாராஜா நீயே சொல்ல, ஒரு வாட்டி எடுத்தா ஒரு போட்டோ தானே வரும்.
ஒரு போட்டோ வரணும்.
ஒரே வாட்டி எடுத்துட்டா 8 போட்டோ வேணுமா 4 போட்டோ வேணுமான்றான்.
எடுத்துட்டு
நான் ஒத்துக்கல. 8 வாட்டி ஏறா 8 போட்டோ வரணும்.
ஏ முட்டாள், அப்படி ஒண்ணும் கிடையாது. ஒரு போட்டோ எடுத்து 8 வாட்டி காப்பி போடுவாங்க. அதை
என் போட்டோ எல்லாத்துக்கும் காப்பி போடுற நீ
காப்பி போடுறாங்களா?
காப்பி வேணாம், காசு வேணாம். 8 வாட்டி ஏறான்னு 8 வாட்டி ஏத்தான்.
எடுத்தா
அப்புறம் 100 ரூபாய் கொடுறானா.
கொடுத்தா
100 ரூபாய் விசிறி போட்டேன். 8 போட்டோ வாங்கிக்கிறேன்.
வாங்கிக்கினேன்.
நேராக வந்தேன்.
போனேன், தாண்டிட்டேன்.
கடையை விட்டு தாண்டி வந்தா டீ கடை வந்துச்சு.
ஆமா.
சரி ஒரு டீ சாப்பிட்டு போயிடலாம், ஏன்னா நைட்லாம் கூத்தாட்டம் தூக்கம் நக்குது அப்படி சொல்லிட்டு மாஸ்டர் ஒரு பால் போடுங்கன்னு அவனும் பால் போட்டு கொடுத்தான்.
கூத்தாடணும். ஆமா. ஆமா. போட்டு வச்சான்.
பா பால் வாங்கி கையில் வாங்குற சுட சுடாக்குது, அப்படியே பத்திக்குது.
பத்திக்குது.
கண்ணாடி கிளாஸே பத்திக்குது. இவ்வளோ சூடாக குடிச்சா பல்லுக்கு மொத்தமே கொட்டி விடும்.
ஆமா.
கொஞ்சம் பால் ஆட்டுன்னு சொல்லிட்டு பால் வாங்கி டேபிள் மேலே வச்சுட்டு பேப்பர் பார்த்துருந்தேன்.
வச்சுட்டு
இப்படி பார்த்துருந்த மாதிரி மகாராஜா ஒரு 85 கிலோ இருக்கும்.
ஆமா ஆமா.
பொம்முழுக்குது ஒரு பொம்பளை. இது புடவை கட்டினு இப்படி வந்துச்சு.
ஆமா.
வந்து இந்த முந்தானிக்கு இருப்பாரு தூக்கி
ஆமா. போட்டாங்க.
நான் பால் வாங்கி வச்சிருந்தேன். இது மேலே விட்டுக்குது இந்த முந்தானி.
ஆமா.
எனக்கு தெரியாது.
பார்க்கல.
சரி பால் ஆற்றிருக்கோம், நம்ம குடிச்சிட்டு தலைவர் போய் போட்டோ கொடுக்கணும்னு சொல்லிட்டு பேப்பரை மடிச்சு வச்சுட்டு இப்படி திரும்பி பார்த்தா
ஆமா. வச்சுட்டு பார்க்குறேன். என்னாச்சு?
பால் தெம்பல.
பால் தம்பல்லையா?
இப்படி பார்த்தேன்.
பார்த்தேன்.
ஒரு வேளை டேபிள் இருந்து கீழே வந்து போச்சுன்னு இப்படி பார்த்தேன்.
கீழே வந்துட்டு இருக்குமோ?
இப்படி வந்து தெம்பல.
பார்க்கல.
ஒரு வேளை இந்த பொம்பளை குடிச்சிட்டு பாலான்னு பார்த்தேன்.
சந்தேகம்.
அப்புறம் இப்படி பார்த்தா இந்த முந்தானி கீழே பால்.
பால்
எனக்கு சேரான கோவம் வந்துச்சு.
கோவம்.
மா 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 முந்தானி தூக்குமா பால் குடிக்கலாம்.
என்னடா வார்த்தை இது?
மகாராஜா இந்த பொம்பளை டபுள்யூ டபிள்யூ போய் வந்து யாரு முந்தானி தூக்குது, யாரா பால் குடிக்குது?
ஆமா. ஏண்டா பெஞ்சு மேல பால் இருக்குது, துணி எடுத்தேன்னா பால் குடிச்சிட்டு போறாங்க.
உம்மளை கும்மு கும்முன்னு அடிச்சு தூக்கி போட்டு போறான். நம்மளுக்கு பாலம் வேணாம் ஒண்ணு வேணாம். உதப்பட்டு ஒரே ஓட்டு ஓடல.
ஓடிட்டேன்.
ஓடுற வயல ஒரு கிணறு வந்துச்சு.
கிணறு இருந்தது.
அந்த கிணத்துலாம் ஒரு மிக தண்ணி குடிச்சிட்டு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் தண்ணி நல்லா இருக்குதா இல்லைன்னு எட்டி பார்த்த மகாராஜா.
ஆமா. பார்த்தேன்.
மேல் பாட்டில் இச்சா போட்டா எங்க கிணத்துல விழுந்து போச்சு.
ஆமா. கிணத்துல விழுந்துச்சு. சரி கிடக்க வேண்டியதாடா.
கிணத்துல விழுந்து போச்சு. ஒரு 10-15 பசங்க இருக்கும்.
இருக்கும்.
ஞாயிற்றுக்கிழமை லீவ் விட்டுக்கிறாங்க.
லீவ் விட்டாங்க.
12வது படிக்கிற பொம்பளை பசங்களே இருக்குதுங்க.
ஆமா ஆமா.
ஒன்று கெட்டா போனா உதைப்பாங்க.
அடிப்பாங்க. ஆமா.
எவ்வளோ நேரம் நின்னுக்குதா தொலைவாவே நின்று.
ஆமா.
ஏய் ஓய் ஓய் பசங்களா, ஏய் மேலே இருக்கு போட்டோ எடுக்கலான்னு.
பசங்களே எங்கடா மேலே
யோ, என் போட்டோ மூஞ்சி போச்சு கிணத்துல.
அதுக்கு அப்படியே சொல்லுவாங்க.
ஏய் பசங்கள மேலே இருந்து போட்டோ எடுக்கலான்னு பல பாட்டுற பிள்ளைங்க 4 பசங்க ஒரே ஓட்ட வீட்டுக்கு போச்சு.
ஏய் ஏய்
எப்பா எப்பா எவனோ தெரியல கிணமாக்கறான், நான் குளிச்சுருந்தா மேலே இருந்து போட்டோ எடுக்கலாம்.
ஏய் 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 ஆமா,
அவங்க அப்பா அவங்க அம்மா கூப்பிட்டு வந்து கும்பு கும்பிடு
அங்கேயே அடிப்பாங்க.
ஒன்றும் தண்ணியே குடித்தாவில சொல்லிட்டு போட்டோ மட்டும் எடுத்துக்கிட்டு ஒரே ஓட்டம் ஓடல.
உடனே
போகிற வழியில எங்கள் ஊர் பஸ் வந்துச்சு. ஐயா ஐயா அடிச்சுட்டே இருக்கிறாங்க, நிறுத்து நிறுத்துன்னு.
ஆமா,
ஃபுல்லாகுது ஜனம்.
ஜனம்
உன்னை மேல் பாயிண்ட் வச்சா போட்டோ உயிந்து விடும்.
விழுந்துரும் வச்சுக்கினேன்.
இப்படி வச்சுக்கணும், இப்படி சைக்கிள் வச்சுக்கிட்டு இப்படி இடிக்கணும் கிடிக்கணும் போய் சென்ட்ரல் நின்னுக்கிறேன்.
ஏ ஆமா, கம்பி பிடிச்சிட்டு.
இப்படி பிடிச்சி நின்னுக்கிறேன். இந்த பொம்பளை மிலிட்ரிக்கு போய் வந்த மாதிரி இருக்குது.
ஆமா ஆமா.
ஏன் ஏத்திருக்க இப்படி நின்னுந்தான்,
ஏ
போட்டோ கட்டுன்னு இப்படி நின்னுங்கிறான்.
ஆமா, என்ன இருக்கு?
நான் இப்படி வச்சுட்டு இப்படி நின்னுங்கிறேன். ஸ்பீடு பிரேக் வந்துச்சு.
ஏ
ஆ சாட்டா இப்படி பிரேக் இப்படி போய் இப்படி வந்துட்டேன்.
பிரேக்கு வந்துட்டேன்,
இந்த போட்டோ உயிந்து போச்சு.
விழுந்துருச்சு.
இந்த பொம்பளை இப்படி போய் இப்படி வந்து நின்னுக்கிறான்.
போட்டாண்ட
கால் சந்தில் போட்டோ
போட்டா மாட்டிக்கிச்சு.
உன்னை 2 வாரத்தில் அடி வாங்கணும்.
ஆமா,
ஏம்மா எங்க ஊர் வந்துச்சுமா.
வந்துருச்சு. ஏ ஆமா.
ஏய் இறங்கி போடான்றான். இப்படி நின்னுக்கிறான்.
ஏ ஏ ஏ ம்
ஏய் இறங்கி போடான்றான். ஏம்மா அம்மா நான் வீடு வாங்கணுமான்னு.
ஆமா. ஏ ஏ
ஏய் இறங்கி போடான்றான். ஏம்மா ஏம்மா கொஞ்சம் பாவாடை தூக்குமா போட்டோ எடுத்துக்கிறேன்.
எங்கடாப்பா இறக்குறது?
இந்த மிலிட்ரிக்கார பொம்பளை கும்பு கும்பு
கடைசியா வீடு வாங்கினே இல்லையாடா?
வீடு வாங்கல, என் பயிர் வாங்கல, அத்தோட
ஏ வீடு வாங்கல.
ஒன்று எங்க வாங்குது.
ஏ ஏடா இப்ப புது தலைவர் வந்திருக்கிறாடா?
எப்பா
என்னடா அங்கே எங்கடா போயின்னு இருக்கிற? ஏய், அங்கன்னா 3 இடத்துல தான் வாங்கினேன். இங்க மாட்டி நான் காடு முடிச்சாலுமே அடிக்காது கூட.
முந்த நேற்று எங்கள் மாமியார் சும்மா இல்லை.
ஆ என்ன பண்ணாங்க?
மாமியார்
ஏய்
மாமியார் பையன் மாமியார் பையன்னு நான் என்னமோ ஒரு 4 நாளைக்கு முன்னாடி கூத்து கேன்சல் ஆயிடுச்சு.
ஆமா ஆமா.
இந்த அம்மா என்ன பண்ணாங்க, நான் கட்டில் போட்டுன்னு எதிர் வீட்டில் பார்த்துருந்தேன்.
ம்
லவ் பண்ணி தான் நான் கல்யாணம் பண்ணிக்கினேன்.
உண்மைதான். ஆ
இதோ எதிர் வீட்டில் நான் கட்டில் போட்டுன்னு இப்படி பார்த்துருந்தேன்.
படுத்துன்னு இருக்கேன்.
இது 11 மணிக்கு வந்துச்சு.
ஆ
சக்காத்தி நாயின்னு எங்கே பாரு தீச்சு தீச்சு பார்த்துட்டு இருக்குதுங்க.
ஆமா. ஆ
அதாவது வயசுக்கு தகுந்த மாதிரி தான் துணி போடணும்.
ஆமா ஆமா.
வயசுக்கு தகுந்த மாதிரினா 60 வயசு ஆயிடுச்சுன்னா புடவை கிடவை கட்டின்னு பார்த்துக்கணும்.
ஆ ஆ ஆமா.
இந்த மாதிரி நைட்டி நைட்டு போட்டுக்கினேன் வந்துச்சு.
படுத்துட்டாங்க.
தோட்டத்தை புறப்புறன்னு பெருக்கிட்டேன். தெருவில் பாய் போட்டேன். ஓம் சக்தி பட்டுச்சு. எப்பா கரெக்டா 1 மணி இருக்கும்.
இருக்கும்.
ஒரு 9 10 நாய் இருக்கும்.
இருக்கும்.
சண்டை போட்டுக்கணும் இங்கெல்லாம் குத்தெல்லாம் ஆக்கின்னு எங்க மாமியார் மொத்தத்தையுமே பிடிச்சிக்கிச்சு. நான் நைட் இல்லை, நான் ஏன் இப்படி பாக்குறேன், காட்டு மாதிரி நின்னுக்கிறாங்க.
பாக்குறேன்.
எப்போ அந்த பேச்சு கேட்டு அப்படியே மானத்தை காப்பாற்றணும் மாதிரி.
யார் நீ? ஓ, இதைத்தான் தப்பா புரிஞ்சுக்கிற மாமியார் வச்சுக்கிறாங்க சொல்றாங்களா? இதைத்தான் சொல்லுகிறாங்களா?
நம்ம பொம்பளைக்கு அது பேசுறது இல்லைப்பா.
யார் நீ? அந்த தர கேட்டா நைட்டெல்லாம் பொம்பளைங்க கதை பேசி பேசா.
ஏய் உண்மையே சொல்லப்போனா குசு விடுறான்னா தப்பா நினைக்காது.
டேய், என் கரை மூச்சு அதெல்லாம் விட சொல்லி இருப்பாங்க.
அப்படி இல்லைப்பா, சில பேர் நினைப்பாங்க, என்னப்பா பப்புனு குசு விடுறான் சாப்பிடலையான்னு.
ஆமா. ஆ ஆ
தப்பு இல்லை. ஒரு மனிதனாகப்பட்ட ஒரு மனித உறுப்புகள்லயே கண்ணு, மூக்கு, வாய், குசு நாலுமே போட்டா போட்டி போட்டிச்சா.
ஆ கண்ணு, மூக்கு, வாய், ஆ ஆமா, போட்டி.
ஏய் நான் தான் பெரியவன், நான் தான் பெரியவன்.
ஆ ஆ கண்ணு, மூக்கு, வாய்,
யார் யாரு? குசு நாலுமே.
அசி
தப்பு இல்லைம்மா.
ஆ ஆ
அப்போ இன்னைக்கு புல்லோ ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் மூக்குல மூச்சு இல்லாத மனுஷனே வாழ முடியாது அப்படின்னு மூக்கு கெட்டியா பிடிச்சிக்கிறாங்க.
ஆ ஒரு நாளைக்கு ஆ ஆமா ஆமா. ஆ ஆ
ஆனால் ஏய் யார் சொல்ல
ஏய்
அந்த அம்மா தான் உள்ள வாய் நக்கின்னு கல்ல வச்சுக்கிட.
மூக்க கெட்டியா பிடிச்சிட்டானா.
ஆ ஆமா.
ஆனா மனுஷன் உயிர் வாழ்ந்தானா.
ஆ வாயில ஆமா.
எப்படின்னா வாயில சுவாசித்தானா. அதே போல ஒரு நாள் புல்லோ வாயை மூடிக்கினே இருந்தானா.
ம் ஆ ஆ உயிர் வாழ்ந்தான்.
ஆனா மனுஷன் உயிர் வாழ்ந்தானா.
ஆமா.
ஒரு நாள் புல்லோ கண்ணை கெட்டியா மூடிக்கினானா.
ஆ ஆமா.
ஆனா மனுஷன் ஆனா ஒரு நாள்ல நாளே அவர் தான் குசு விடாத கும் இப்படி இருந்தாலும் எப்போ கண்ணுக்கு ரெண்டு வெளியே வந்தோம், காது ரெண்டு குப்பு குப்பு அடிக்குது.
ஆ உயிர் வாழ்ந்தான். ஆ ஆ ஆ
அப்ப யார் ஜெயிச்சுவ?
நீ சொன்ன தானே
குசு தான்.
அதுக்குன்னு பிறந்தவனே தெரியல.
அதாவது வா, சிரிக்காதீங்க, வா.
சரி, அப்படி என்றால் கேள்வி விளக்கமாகப்பட்டது.
ம்.